ஷாஜகான் பட நடிகையா இது? ஆளே அடையாளமே தெரியாமல் மாறிப்போன லேட்டஸ்ட் போட்டோ. நடிகர் விஜயின் தொண்ணூறு படங்கள் இன்றும் தொண்ணூறு கிட்ஸ் பலருக்கும் பேவரேட். இன்றும் ரசிகர்கள் பலர் தங்களுக்கு பிடித்த விஜயின் படங்களை தேடி தேடி பார்ப்பதுண்டு. அவற்றில் ஒன்றுதான் ஷாஜகான். விஜய் நடிப்பில் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஷாஜகான். ஒரு தலை காதல், நண்பனின் காதலுக்காக தன் காதலை மூடி மறைக்கும் நாயகன் என காதலின் வலியையும் ஏக்கத்தையும் அழகாய் காட்டியிருப்பார் இயக்குனர். படத்தில் கவிஞர் வைரமுத்து வரிகளில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட். இன்றும் தொண்ணூறு கிட்ஸ் விரும்பி கேட்கும் பாடலாக ஷாஜஹான் படத்தின் பாடல்கள் உள்ளது. இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்து மிகவும் பிரபலமானவர் நடிகை ரிச்சா. மேலும் காதல் கிறுக்கன், சம்திங் சம்திங் படங்களிலும் நடித்ததுடன் மலையாளம் மற்றும் கன்னட படங்களிலும் நடித்திருக்கிறார். இவரை பல விளம்பர படங்களிலும் கூட பார்த்திருப்போம். ஹிமான்சு பஜாஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட ரிச்சாவுக்கு தற்போது ஒரு மகன் உள்ளார். ஷாஜகான் புகழ் நடிகை ரிச்சாவின் ரேசன் போட்டோ இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. இந்த வயதிலும் இளமை மாறாமல் ஹாட் உடையில் அவர் பகிர்ந்துள்ள போட்டோ நெட்டிசன்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.